தர்மலிங்கம் அவர்களுடைய இந்த நினைவஞ்சலி நிகழ்வுக்கு தலைமை தாங்கியிருந்த வலிதெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கவி பிரகாஷ் அவர்களே, எங்களுடைய Ilangai Tamil arasu katchi பொதுச் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி திரு sumanthiran அவர்கள், இந்த பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், ஏனைய பிரதேச சபையினுடைய தவிசாளர்களே, உறுப்பினர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பண்பான வணக்கம். இந்த நிகழ்வுக்கு நேரில் வர்ற பொழுது என்னுடைய களியங்காடு சந்தியால் திரும்பி வந்தேன். அப்பொழுது இந்த இந்த நிகழ்வு, அதாவது திரு தர்மலிங்கம் அவர்களும் ஆலால் சுந்தரம் அவர்களும் ஒரே நாளிலே கடத்தப்பட்டு சுட்டார்கள், சுடப்பட்டார்கள். ஏற்கனவே ஆலால் சுந்தரம் என்னுடைய அயலவர், என்னுடைய நண்பர், என்னுடைய முன்னோடி, அவர் என்னுடைய மிக நெருக்கமாக இருந்தவர். அவர் ஏற்கனவே ஒரு முறை சுடப்பட்டவர், காலிலே சுடப்பட்டவர். அதை சுட்டது விடுதலை புலிகள், அது எனக்கு தெரியும். அது மேலே போகிறதுக்கு கீழே குறைத்தவரும் நான் தான், விளையாடினவரும் நான் தான். ஆனால் அவரை கடத்தின உடனே அவருடைய ஒன்றொன்று சகோதரன் அடித்து டெலிஃபோன் பண்ணால், அண்ணன் இவங்களை கடத்தி போட்டாங்க, உங்களுடைய ஆக்களை கடத்தி போட்டாங்க. அப்போ அரை மணித்தியாலத்துக்கு பிறகு ஷூட்டிங் இன்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் வருது. இப்போ நான் சொன்னேன் இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, ஏனென்றால் நான் அவருடைய விடயமாக ஏற்கனவே நான் எங்களோட தொடர்பில் இருந்தார், அது வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆக்கள் தான். ஒரு அரை மணித்தியாலத்தில் எங்களுடைய ஆக்களை செக் பண்ண அவங்க இல்லை, நாங்கள் இதில் சம்மந்தம் இல்லை. அப்போ வேறு யார்? அதுதான் அந்த களியங்காடு சந்தி. இப்படி திரும்பி வந்தால் அதிலே ஒரு ஒரு இயக்கம், வெளிப்படையில் சொல்கிறதுல இப்போ எல்லாம் உண்டாது, சில இயக்கத்தை சேர்ந்து என்னுடைய சொன்னார், அந்த இன்ன இன்னார் இன்னார் போனது அதனோட இதுதான் நடந்திருக்கலாம். ஓகே, அதுவே பின்னால் அது இரண்டு பேருடைய மரணங்களும் காரணமாக இருந்தது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இவர்கள் தாங்களா செய்தார்களா இல்லையான்றது பல பேருக்கு தெரியாது. அண்மையில் நீங்கள் பார்த்துட்டு ரெண்டு திருப்பங்களில் திடல் உறுப்பினராக இருந்த வின்சென்ட் கனகரத்னம் ஒரு குறிப்பு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட போய், அவர் களியங்காட்டில் அந்த கேம்ப் இருந்தது, அவர்கிட்ட போய் சிவஞானத்தை சொல்ல சொல்லி கொடுக்கப்பட்டது. இவங்க சொல்கிறார். அவர் வந்து ஒரு மாதிரி கடத்தி என்னை சுட இல்லை, அதனுடைய தான் இங்கே நிற்கிறேன், இல்லாட்டி அதையும் சுட்டிருப்பாங்க. இந்த இது ஒரு கலாச்சாரமாக இந்த மண்ணிலே இருந்த ஒரு காலம். அது ஒரு துரதிருஷ்டவசமான இன்டர்நேஷனல் அந்த இயக்கங்களுக்கு இடையே உள்ள ஒரு முரண்பாடு. அது இப்பவும் இருக்கு. நான் நினைக்கிறேன் இப்போ மோசமாயிருக்கு. கட்சிகளுக்குள்ள வேறுபாடு மிக மோசமாயிருக்கு. ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு ஒற்றுமையை சிதைக்கிற வேலை. நான் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு, இதில் பேச மாட்டேன், நான் பேச நான் விரும்பவும் இல்லை. அது நான் ரெண்டு நாளைக்கு நான் ஏற்கனவே நான் பேச முடியாத நிலையில் இருந்தபடியாக பேசல. அண்மை கால இரண்டு நிகழ்வுகள் பற்றி அநேகமாக வியாழன் வெள்ளியிலே ஊடகங்களை அழைத்து சில விஷயங்கள் தெளிவுபடுத்த இருக்கிறேன். தமிழரசு கட்சி சார்ந்து அதனுடைய தலைவர் என்ற வகையில் நிச்சயமாக பேசப் போகிறேன். இது ஒற்றுமை ஒற்றுமை என்று சும்மா கூத்தடிக்கிறது. நாங்கள் ஏமாற்றலாம், மக்களை நாங்கள் ஏமாற்றலாம். திரு தர்மலிங்கம் அவர்கள் இந்த மண்ணில் போயிருக்கிறார். அவர் ஒரு சாதாரணமாக ஒரு கம்யூனிஸ்ட் என்றதை விட, ஒரு இடதுசாரி என்றதை விட ஒரு மிக எளிமையான ஒரு மனிதனாக வாழ்ந்தார். அவருடைய உறவுகளுக்கு கூடுதலாக நான் மாநகர சபையிலே இருந்த காலத்திலே அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அவர்களுடைய நண்பர்களை, அதில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தலைமை அலுவலகம் இரண்டாவது குறுக்கு துறையிலே இருந்தது, பின்னாலே பிரதான வீதியிலே இருந்தது. அவர்களை சந்திக்க வர்ற பொழுது வருவார். வந்து பின்னாலே அவர்கள் அநேகமாக பல பேரை தனியாக சந்திக்கிறதுக்கு அந்த ரெஸ்ட் ஹவுஸுக்கு வருவார். அப்போ அவ அந்த சந்தர்ப்பங்களிலே பல நாட்களிலே அவரோடு நான் தொடர்பிலே இருந்திருக்கிறேன். அவருடைய கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக அவர் செய்த மிகப்பெரிய பணி, அமிர்தலிங்கம் இல்லாத ஒரு நிலையிலே அரசியல் அமைப்பு சம்பந்தமான விடயம் எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு ஆண்டில் எடுக்கப்படுகின்ற நிலையில் அவருடைய இடைவெளியை அமிர்தலிங்கம் எது பேசி இருப்பாரோ அதை தெளிவாக அரசியல் நிர்ணய சபையிலே முன்னெடுத்தவர் திரு தர்மலிங்கம் அவர்கள். அவரை அந்த பணியை செய்யுமாறு பணித்தவர் பெரியவர் தந்தை செல்வநாயகம் அவர். அவர் எந்த அளவுக்கு அவருடைய ஆற்றலிலும் அறிவு நிலையிலும் விடயங்களை முன்வைக்கின்ற இயல்பை தந்தை அவர்கள் மதித்திருந்தார்கள், மதிப்பீடு செய்திருந்தார்கள் என்பதற்கு அது ஒரு காரணியாக இருந்திருக்கிறது. அது ஒரு பெரும் தலைவராக இருந்தவர், கட்சிக்கு விசுவாசமாக இருந்தவர். இன்றைக்கும் நான் இதிலே நிற்கிறேன் என்றால், அல்லது sumanthiran அவர்கள் நிற்கிறோம் என்றால், பிரகாஷ் அல்லது நாங்கள் அல்லது சுவைகள் நிற்கிறோம் என்றால், நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய முன்னோடி தர்மலிங்கம் அவர்களுடைய நினைவஞ்சலி என்ற நினைவின் அடிப்படை தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு நல்ல தலைவர். நான் இந்த இடத்துல ஒரு ஒரு மனஸ்தாங்கனை இன்றைக்கு சொல்லி ஆக வேண்டும். இங்கே இருக்கிறவர்களே கூடுதலானவர் தமிழரசு கட்சிக்காரர்கள். அண்மையிலே கடந்த இருபத்தாறாம் தேதி அமிர்தலிங்கம் அவர்களுடைய பிறந்த தினம். நாங்கள் என்ன செய்தோம் என்று உங்களை பார்த்து கேட்க வேண்டும். நாங்கள் மறந்து போனோமா அல்லது நினைவில் வைத்திருக்கிறோமா என்று கேட்க எனக்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் அமிர்தலிங்கத்துக்கும் இயக்கத்துக்கும் முரண்பாடு இருந்தது. அது எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் ஒரு கட்டத்திலும் அவரை நான் விட்டுக் கொடுத்ததில்லை. உதாரணத்துக்கு இந்த நூலகம் எண்பத்தி நாலிலே திறக்கிற பொழுது அமிர்தலிங்கத்தை நான் திறக்க வேண்டும் என்று நான் மிக தெளிவாக தீர்மானித்தேன். அப்பொழுது நான் ஆணையாளர், இயக்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. நான் சொன்னேன், அவர் அப்போது எதிர்கட்சி தலைவர் இல்லை. ஆனால் அமிர்தலிங்கம் தான் என்று கேட்டார்கள். அமிர்தலிங்கம் தான் தமிழ் மக்களுடைய தலைவர். அதனாலே அவர் நான் துற அந்த நூலகத்தை இன்றைக்கு அந்த பிளாக் இருக்கு, அதுக்காக என்னை சேவையை நிறுத்தினார். I was introduced. ஏனென்றால் அப்படி பெரியவர்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சி என்று நாங்கள் பேசுகிறோமே, பலர் சொல்றார்களே கூட்டமைப்போடு தமிழரசு கட்சி மறைநிலைக்கு போயிட்டது, டோமன்சிக்கு போயிட்டது இல்லை என்று சொல்றார்களே. அது சில பேர் நாங்கள் தான் கூட்டமைப்பிலே இருந்தவர்கள், தமிழரசு கட்சி இல்லை என்று சொல்கிறார்களே. தமிழரசு கட்சியை உயிரோடு இருக்க வேண்டும். இலங்கை பாராளுமன்ற தேர்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்ட பொழுது எங்களுடைய யாப்பை தேர்தல் ஆணைக்குழுவிலே, அப்போது ஆணைக்குழு இருக்கவில்லை, தேர்தல் திணைக்களத்திலே சென்று எண்பத்தி ஓராம் ஆண்டு பதிவு செய்து கட்சியை உயிரோட்டோடு உயிரோட்டமாக வைத்திருந்தவர் அமிர்தலிங்கம் அவர்கள். அவர் அன்றைக்கு செய்யாவிட்டால் இன்றைக்கு நாங்கள் கட்சியாக இருந்திருக்க முடியாது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்?
உண்மையாக மார்டின் ரோட்டில் ஒரு அஞ்சலிக்கு நான் சொன்னேன், எனக்கு சுகவீனமாக நான் தொடர்பு கொள்ள முடியலை, நான் செய்யலை. இது ஒரு பெரிய ஆதங்கம். நான் அதை வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சில பேர் செய்கிறார்கள், அது அவர்களுடைய நான் கட்சியாக அல்லது நாங்கள் கட்சியாக என்ன செய்திருக்கிறோம் ஏனென்றால் இன்றைக்கு எங்களை வழிநடத்தியவர்களிலே முக்கியமானவர்களிலே அமிர்தலிங்கம், தர்மலிங்கம், தர்ம எங்களுடைய பருத்துறை எம்பி திருவட்னம் போன்றவர்கள் மிக முக்கியமானவர்கள், ராஜதுரை போன்றவர்கள், அவர்களை நினைவு கூற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் இந்த இது நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் கட்சி ரீதியாக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் இது கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது. இப்போ இரண்டு விடயங்கள் இருக்கிறது. நான் இந்த ஏக்கிய ராஜ்யம் sumanthiran சொன்னார்கள், அதை நான் இன்னொரு இடத்துல பேச போகிறேன். ஒரே மட்டும் சொல்கிறேன், தமிழை பார்த்து ஒருமித்த என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட என்று தெரியாதவன் பேசுறது. What the hell is it? அது ஒன்று மித்த நாடு. இந்த இரு நாடு ஒரு தேசம் என்றால் எல்லாம் அவங்க எங்களுக்கு பாவு கொடுக்கிறார். எழுபத்தி நாலாம் ஆண்டு நான் வரலாற்றோடு தான் வாழ்ந்தவன். முன்னே ஒரு கிட்டடியில் ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கு போனால் அவர் யாரோ கொஞ்சம் வில்லங்கமான ஆள் போல இருக்கு. அவர் ஐயா நான் எண்பத்தொன்பதாம் ஆண்டு பதிமூன்று வயதில் கட்சியில் சேர்ந்தேங்க. எனக்கு அது கொஞ்சம் சில்லறை பிரச்சனை இருந்தார். நான் தம்பி, நான் பதிமூன்று வயதில் தனியாக சின்னது கொடி பிடிச்சேன். பதிமூன்று வயதில், எனக்கு எண்பத்தஞ்சு வயது, நீ கணக்கு பாருங்க. சரியா? தமிழரசு கட்சி என்ற அந்த நாமம் அவர் தந்த செல்வா எழுபத்தி நாலுல இன்டர்நேஷனல் ஜூரிஸ்டுக்கு எழுதுகிற கடிதத்தில் ஏழு தரம் we have two nations in one country என்று எழுதியிருக்கிறார். Two nations in one country. தந்த செல்வா எழுதியிருக்கிறார். பேருங்க எப்ப? எழுபத்தி நாலாம் ஆண்டுல. இப்போ வந்து எங்களுக்கு டூ நேஷன் ரெண்டு நாடு, இரு நாடு ஒரு தேசம். It's all the same. It's all the same. Two nations in one country. Selvanayagam சொன்னார், நாங்கள் அதுக்கு சொந்தக்காரர், நீங்கள் அதை எடுக்கிறது சந்தோஷம். ஆனால் அது எங்களை வச்சு தமிழரசு கட்சியை இலக்காரமாக குறை கூறி நக்கல் அடித்து அது நடக்காத காரியம். அதுக்கு பின்னால் சில விஷயங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடிய அதே வியாழக்கிழமை தெளிவுபடுத்துவேன். மக்களுக்கு சில தவறான தகவல்கள் போகக்கூடாது. அந்த விஷயத்துக்கு நிச்சயமாக நான் பேசுவேன். அதில் என்ன நடந்ததுன்றது நான் பேசுவேன். அவை இந்த எங்களோட கட்சிக்காரர்களுக்கு நான் சொல்கிறது, நாங்கள் வரலாறு தெரிய வேண்டும். நாங்கள் எதுக்கு பின்னார்கள் பின்னோடிகள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எதற்கு சொந்தக்காரர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு மொழி, இனம், வரலாறு சொந்தக்காரர்கள் என்று சொல்லி தெரிய வேண்டும். மூவாயிரம் ஆண்டுக்கு முன்மன்ன ஒரு முன்னோடி மொழி கலாச்சாரத்தை உரித்தானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் மனதிலே சொல்ல விஜயகாந்திக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் எங்களோடு இணைத்துக் கொள்ளுவார். அது செய்கிறவர்கள் பெரியவர்கள் செய்தார்கள். வன்னியசிங்கம், நாகநாதன், அமுதலிங்கம், தர்மலிங்கம் போன்றவர்கள் செய்தார்கள். நாங்களும் செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் பதவியில் இருக்கிறோம்டா அமிர்தலிங்கம் பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் கீழே கட்சியை எண்பத்தொன்றிலே பதிவு செய்வதற்கான எங்களுடைய யாப்பை அங்கே பதிவு செய்து வைத்து கட்சியை தொடர்ச்சியாக வைத்திருந்தது காரணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த தர்மலிங்கம் அவர்கள் இறுதியாக ஒரு நான் சொல்ல தனிப்பட்டு சொல்ல வேண்டும் என்று பல விஷயங்களில் நாங்கள் அந்த கெஸ்ட் ஹவுஸில் என்னுடைய லஞ்ச் டைமில் அவரை சந்திப்பது உண்டு. ஒரு முறை அந்த நேரம் துரையப்பா அவர்களுக்கும் எனக்கு விரோதம் இல்லை. என்னுடைய நான் எனக்கு எல்லை தெரியும், எந்த எல்லைக்குள்ள எங்கே நிற்கிறேன். துரையப்பாட வேலை தான் எல்லாரும் என் துரையப்பான்றாங்க. துரையப்பாவை சுட்டது தெரியும் தானே, துரையப்பா உங்களை எல்லாரும் தெரியும். நான் துரையப்போடா வேலை தான். நானே கவுண்டா இருந்தால் துரையப்பா மேலே இருந்தான். நான் புல கட்டிருந்தான், அல்லது துரையப்பாவுக்கு வாய் பிடிச்சிருந்தான், அல்லது துரையப்பா செய்கிறதுக்கு நான் தடுத்திருந்தா இந்த துரையப்பாவை சுட்ட பிரபாகரனுக்கு சிவஞானத்தை சுட தெரியாமோ இல்லை அப்படின்னு சொல்ல தெரியாமோ அந்த பிரபாகரன் ஏண்டா பின்னால் காலம் இவ்வளவு காலமும் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலே அல்லது ஆறுக்கு பின்னால் எத்தனை அங்கீகாரத்தை தந்தவன் தெரியாது. தெரியும் சொல்கிற வம்புத்தனங்களாம். ஆனால் நாங்கள் எல்லாரும் ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த உரும்புராக்கில் சேகர் என்று ஒருவர் இருந்தார், சேகரம் என்றவர். அவர் என்னுடைய என்னோட கூட வேலை செய்த கிளி என்று சொல்லக்கூடிய தர்மரத்னத்தினுடைய மிக நெருங்கிய நண்பர். அந்த தர்மரத்னம் அமிர்தலிங்கத்துக்கு நூறு வீதம் விசுவாசம்.
தமிழரசு கட்சிக்கு ஒரு ஃபெனட்டிக்கல் ஒரு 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 பைத்தியகாரன், தமிழரசு கட்சிக்கு பைத்தியகாரன். அவர் என்னோட கூட வேலை செய்கிற போது எல்லா தகவலும் கொண்டு செல்ல தமிழ் அமிர்தலிங்கத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய கருத்தை சொல்லுவார். அவரோடு வாழ்ந்தவர், அவரை நேசித்தவர், தர்மலிங்கத்தோடு மிக நெருக்கமாக இருந்தவர். சில நேரம் நானும் போகையில் அவர் இருப்பார். என்ற மட்டும் அவர் எனக்கு சொன்னார், கட்சி ரீதியாக ஒன்று சொன்னவர். அது நான் சொல்லலாம் என்று தான் நினைக்கிறேன். தம்பி, முரண்பாடுகள் எங்களுக்குள்ளே இருக்கலாம், எங்களுக்குள்ள முரண்பாடு இருக்கலாம். மாவட்ட சபை அந்த அதான் ஆக்சுவலி இந்த கச்சேரியை அந்த அதனுடைய பொதுச் செயலாளர் வச்சவர் அந்த கச்சேரி முறைமை என்ற விடயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் கட்சி என்று வருகிற பொழுது உறுதியாக நாங்கள் ஒரு நிலையில தான் இருக்கிறோம். அந்த நிலைப்பாடு பெரியவர் எதை சொல்கிறாரோ அதை பின்பற்றுகிற கடைப்பாடு கடப்பாடு உங்கள் எல்லாருக்கும் உண்டு. அதுதான் கட்சி. இது நான் நான் நினைக்கிறேன், சரியான நினைவு ஞாபகம் இருக்கின்றால் நான் நினைக்கிறேன் எழுபத்தி நாலு அல்லது எழுபத்தைந்தாம் ஆண்டில் தான் ரெஸ்ட் ஹவுஸில் அதை நினைத்தேன். நாங்கள் என்னதான் இருந்தாலும் பெரியவர் சொல்லுகிறத அப்படியே ஏற்றுக்கொண்டு போகிறது தான் ஒரு கட்சிக்கு அழகு. அது அதுதான் எனக்கு அவர் கடைசியாக பின்னால் சொல்லியிருக்கார். கட்சியில் ஒரு ஒழுக்கம், ஒழுங்கு கட்டுப்பாடு, விசுவாசம் என்பதை அவர் சொன்ன பொழுது எனக்கு சொன்னது, பெரியவர் என்ன சொல்கிறார்கள். பெரியவர் ஒரு அளவுக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தாறுக்கு பிறகு அவருடைய கொஞ்சம் பலவீனமாக வந்தாலும் அப்பொழுது நான் நினைக்கிறேன் அவர் தலைவன் இருந்த நேரம் கட்சி என்றால் பேசனுக்கு அப்பாலே தலைமை தலைவர் அவர் எஸ்ஜேபியை தான் சொல்றேன் பெரியவர், நாங்கள் கேள்வி இல்லாமல் கேள்வி இல்லாமல் ஏற்றுக்கொண்டு போகிறபடியால் தான் மக்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள் என்று தர்மலிங்கம் அவர்கள் இந்த சிவஞானத்துக்கு கடைசியாக ரெஸ்ட் ஹவுஸில் வந்து சொன்னது. இது உங்களுக்கும் எனக்கும் எங்களுக்கும் பொருந்தும். கட்சி என்பது வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக, இந்த மற்ற கட்சியோட ஒற்றுமைக்கு நான் இல்லை, அது ஐ ஆம் வெரி டிஃப்ரெண்ட், நான் ஒரு வித்தியாசமான ஆள். ஏனைய கட்சிகளுக்கு அடிமைப்படுத்துகிறதா புறம் பேயாண்டுட்டு போவேன். நான் போட்டு வரேன்ற மேடையால் இறங்குவேன். அதுதான் சிவஞானம், அதுதான் தமிழரசு கட்சி, அதுதான் நாகநாதன், அதுதான் வன்னியர் சங்கம். கட்சி அப்படித்தான் வளர்ந்தது, இனியும் வளரும். ஆகவே தர்மலிங்கம் வளர்த்த கட்சி, அமுதலிங்கம் வளர்த்த கட்சி தன்மானத்தோடு சுயமானத்தோடு சுயமரியாதையோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் வசதிகளை நீங்கள் தேட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.